அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சின்னகுட்டி. இந்த ஆண்டு கோடைகால விடுமுறையில் நாங்கள் ஒரு பேலஸ் ஒன்றை பார்க்க போயிருந்தாங்கள். அந்த பேலஸை பற்றி நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நீங்களும் எங்களோட வாங்க, அந்த பேலஸை போய் பார்ப்போம்.
நாங்கள் காலை பத்து மணியளவில் ஜெர்மன் முன்சன் பகுதியிலிருந்து ஜெர்மன் தென்மேற்கு பகுதிக்கு புறப்பட்டோம்.
பதினாலு வருடங்களுக்கு பிறகு என்னுடைய தம்பியை பார்க்கறதுக்கு போனாங்க. அதால தான் இந்த பேலஸை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கிறது.
முதல்ல பெரிய பாலங்கள் தான் எங்களுடைய கண்களில தென்பட்டன. நீங்களே பாருங்கள். இந்த பாலங்களை ஜெர்மனிய பொறியியலாளர்கள் மிகவும் சிறப்பாக கட்டியுள்ளார்கள். பார்க்கும் இடங்கள் எல்லாம் பாலங்களாகத்தான் இருக்கின்றது. கூடுதலாக பாலங்கள் தான் இங்கு ரோட்டு வழியே தென்படுது. ரோட்டின் மேலே உள்ள பாலத்தாலையும் வாகனங்கள் போய்கொண்டிருக்கின்றன. கீழையும் வாகனங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. பார்க்க நல்ல அழகாக இருக்குது.
கொஞ்சம் எங்கேயாவது பார்க் பண்ணிட்டு ஊரை சுத்திட்டு போறோம்.
முதல்ல அந்த ஹாஸ்டலுக்கு போயிட்டு வரைக்கலாம். எதால
எங்கட உள்ள கிராமம் அவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம் என்ன?
ம்
சண்டைகள் அது எழுதுறது இப்போ
குட்டி சிங்கப்பூர் மாதிரி இருந்திருக்கு.
இங்கே சைனால இருக்கு.
நாங்கள் இப்ப பார்க்க போற லிண்டகோஃப் அரண்மனை ஜெர்மனியின் பவேரியாவின் மத்திய மாநிலமான ஒபரோமெர்கோ நகருக்கு அருகிலுள்ள ஒரு பள்ளத்தாக்கில் தான் இது அமைந்திருக்கு.
மாடுகளும் நிறைய வயல்ல மேய்ஞ்சு கொண்டிருக்குது. இது கிராமப்புறம் என்பதால் நிறையவே பண்ணைகளும் இங்கே இருக்குது. பார்க்கும் இடமெல்லாம் பச்சை கம்பளம் விரிச்சா போல ஒரு உணர்வு உண்டு. நீங்களே பாருங்கள், அங்கொன்றும் இங்கொன்றுமாக இடையிடையா வீடுகளும் இருக்கு. எப்படி சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இப்ப இந்த குட்டி கிராமத்தின் பப் தான் இது. கிராமம் என்றாலும் பாதைகள் எல்லாம் சூப்பரா இருக்கு. நீங்களே பாருங்க.
The next right onto Stress signs for Garmisch P. Oberammergau.
இந்த குரல் தான் எங்களுடைய வழிகாட்டி. இவ இல்லாட்டிக்கு நாங்கள் ஒரு இடம் போக முடியாது.
ஆல்பைன் கோஸ்டர் ஜூம் பண்ணி
இப்ப நீங்கள் பார்க்கிறது கேஸ் டேங்க். கிராமத்துல இப்படித்தான் டேங்கில கேஸை நிரப்பி தங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துவார்கள்.
கண்ணுக்கு குளிமையா இருக்கு.
பச்சை
பசையலா இருக்கு.
இப்ப நீங்க பாக்குறது எங்களை சுத்தி உள்ள காலநிலை. அதாவது எங்களை சுத்தி நாலு பக்கமும் உள்ள காலநிலை. ஒரு பக்கம் வெயில், ஒரு பக்கம் இணலா இருக்குது. அந்த போட்டோ தான் இது. வாகனம் ஓடும் போது பெரிய சவால் ஒன்றை நாங்க எதிர்நோக்கினாங்க. என்னண்டா, யூரோப் கார் டிரைவிங் சீட் இட பக்கம், நம்ம ஊர் கார் டிரைவிங் சீட் எல்லாம் பல பக்கம். உதாரணமா இலங்கை, இந்தியா, லண்டன் எல்லாம் பல பக்கம் தான் இருக்குது. அதால ரோட் கொஞ்சம் மாறி ஓட வேணும். கொஞ்ச நேரம் ஓடினா பிறகு எங்களுக்கு ஓகே ஆயிட்டுது.
பவேரியாவின் இரண்டாம் லூயிஸ் கட்டிய அரண்மனைகளில் இது மிகவும் சிறியது. அவர் கட்டிய அரண்மனை மூன்று இருக்குது. அதில் அதில் இந்த பேலஸ் வந்து மிகவும் சின்னன்.
இந்த இடத்தை பார்த்தா எங்கட ஊரில உள்ள மணற்காடு என்னும் இடத்தில் ஒரு சவுக்கங்காடு ஒன்று இருக்குது. அந்த சவுக்கங்காடு தான் எனக்கு ஞாபகம் வருது. எவ்வளவு அழகாக சதுரமா வட்டமா இதுகளை வளர்க்கிறார்கள் என்று பாருங்கள்.
இந்த ரெண்டாம் லூயிஸ் இந்த அரண்மனையை தான் அவருக்கு ரொம்பவே பிடிக்குமாம். ஏன்னு சொன்னால் இவர் இந்த அரண்மனையில் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். இந்த அரண்மனையை கட்டிய கட்டிடக் கலைஞர் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது.
ஆனா போஸ்ட் கார்டு வாங்குவோம்.
போஸ்ட் கார்டா?
ஓ, அந்த ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட கேமராவா
இதுல பச்சை பொலித்தீனால பொதி செய்யப்பட்டுள்ளது வைக்கோல். இது வந்து குதிரைகளுக்கும் மாடுகளுக்கும் உணவாக கொடுக்கிறார்கள். இந்த மலைகளை பாருங்க. இந்த மலைகள் கண்களுக்கு பார்க்க கடல் அலை போல ஒரு கம்பீர தோற்றத்தோட நிக்குது. பார்க்க எவ்வளவு அழகா இருக்குது.
அண்ணா வர மாட்டேன் கிட்ட பாரு.
சூப்பரா இருக்கு. இதுதான் இந்த அரண்மனையின் நுழைவாயில். எழுத்துக்கள் எல்லாம் ஜேர்மன் மொழியில தான் எழுதியிருக்கு. நாங்கள் இப்போ இந்த அரண்மனைக்கு வந்துட்டோம். இன்னைக்கு வாகனத்தை பார்க் பண்ணி போட்டு போவோம். இப்போ பாருங்க, இதுல நாலு பக்கமும் மலைகள், நடுவுக்குள்ள தான் நாங்கள் நிற்கிறோம். இந்த மலையில தான் அந்த பேலஸ் இருக்குது. திரும்பி பார்த்தா ஒரு இரைச்சல் சத்தம் ஒன்று கேட்குது. வாகனம் பார்க் பண்ண இடத்துல இருந்து பக்கத்தில். அதை என்னன்னு பார்ப்போம்னு போய் பார்த்தா மலையில இருந்து அருவி ஒன்று ஓடிக்கொண்டு வருது. அது நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து கீழே விளையக்குள்ள ஒரு உஷ்ன்ற ஒரு சத்தம், இப்போ நீங்கள் கேட்குற சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கு. அப்போ அது என்னென்னு பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்து நாங்கள் வந்து பார்த்தா அந்த தண்ணி ஓடி வந்து விழுந்து நல்லா நுரையோட எழும்பி பிறகு திருப்பி தெளிந்த நீராக ஓடிக்கொண்டிருக்கு. பார்க்க நல்லா அழகா இருக்குது. இந்த அருவியை சுற்றி நல்ல பெரிய மரங்களும் சின்ன சின்ன மரங்களும் நிறைய அந்த அருவியின் அங்காள பக்கமும் இஞ்சால பக்கமும் நல்ல அழகா இருக்குது, நல்ல சோலையா இருக்குது. அந்த மரத்துல இருந்து ஒரு காத்து வீசுறது, மேல மேல சுத்த வர மலை இருக்கிறபடியா அந்த உள்ள பள்ளத்தாக்கு மாதிரி தான் அந்த தண்ணி வந்து விழுகிற இடத்துல இருக்கிற அந்த மரங்களின் காத்து ஓசை வந்து ஒரு வித்தியாசமான ஓசையா இருக்கு, ஒரு மியூசிக் மாதிரி இருக்குது. இதுதான் தென்றல் காற்றுன்னு சொல்லுவார்களோ தெரியவில்லை. நல்ல சத்தம், நல்ல இதமா இருக்குது மனதுக்கு. இப்ப நாங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்காக போனா ஆஃபீஸ் பூட்டி இருக்கு. அதால எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல.
ஆனாலும் அந்த அரண்மனைக்கு உள்ளுக்கு நாங்கள் போக முடியாத ஒழிய வெளியில பார்க்க முடியும். ஏன் அந்த டிக்கெட்டை லிமிட் பண்ணினான்னு சொன்னால், இந்த வைரஸ் தாக்கத்தால் டிக்கெட் எல்லாம் லிமிட் பண்ணி வச்சிருக்கணும். சரி, அடுத்த முறை நாங்கள் வந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்கறது இந்த அரண்மனையின் முழு தோற்றம். இந்த அரண்மனையை சுற்றி நாலு பக்கமும் மலைகள் இருக்கு. இந்த இடத்துல புற்களில நடக்க வேண்டாம் என ஒரு அறிவித்தல் பலகையும் இருக்கு. அப்ப அவைகள் போட்டிருக்கிற அந்த பாதையால தான் நாங்கள் போக வேணும். இடைக்குள்ளால ஒரு இடமும் நடக்கக்கூடாது என்று தான் இவியல் எழுதியிருக்கணும். இப்ப நாங்கள் பார்க்கிறது இந்த அரண்மனையை கட்டிய இரண்டாவது லூத்விக் அவருடைய சிலையும் இங்கு இருக்கிறது. நாங்கள் இந்த மலையில நடந்து அரண்மனை இருக்கிற இடத்துக்கு போக போறோம். இந்த வளவை பாருங்க, எவ்வளவு வடிவா இருக்குது, எப்படி வளைச்சு கட்டியிருக்கிறார்கள் என்று பாருங்க. இப்ப நாங்கள் இந்த அரண்மனைக்கு முன்பக்கம் வந்துட்டோம். இந்த தடாகத்துல பொற்சிலைகளால் அலங்கரிக்கப்பட்டு அதுக்குள்ள இருந்து நீரூற்றொண்டு மேலே எழும்பி பிறகு கீழே கீழே வருது. இது வந்து பத்து நிமிடத்துக்கு ஒரு முறை அப்படி செய்து கொண்டு இருக்குது. பார்க்கவே நல்ல அழகா இருக்கு. இதுதான் அரண்மனையின் முன்பக்கம். நாங்கள் அரண்மனைக்கு முன்னால ஒரு மொட்டை மாடியில ஏறி நின்று நிறைய படங்கள் எடுத்த நாங்கள். அதுதான் இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்டுறது. இதை பாருங்க, எப்படியெல்லாம் சிலைகளிலிருந்து தண்ணீர் வருகிறது. மிகவும் அழகா இருக்கு. பூந்தோட்டங்கள் விதம் விதமாக வெட்டி அலங்கரிக்கப்பட்டு வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குது. இப்ப நாங்க எல்லாம் பார்த்துட்டோம். அரண்மனைக்கு உள்ள தான் போக முடியல. ஏனென்றா உங்களுக்கு தெரியும் வைரஸ் தாக்கத்தால டிக்கெட் பிரச்சனை. அடுத்த முறை உள்ள போய் உங்களுக்கு வீடியோ போடுறோம். இப்போ நாங்கள் இங்கே உள்ள ஒரு கடையில் எங்களுக்கு இங்கே வந்ததுக்கு ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருள் வாங்க போகிறோம். வாங்க அந்த கடையை பார்ப்போம். இதுதான் இந்த அரண்மனைக்கு பக்கத்தில் உள்ள கடை. இங்கே ஹோட்டலும் இருக்கு. நீங்கள் முதல் நாள் வந்து ரூமில் நின்று அடுத்த நாள் வடிவாக பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி வசதிகள் எல்லாம் இங்கே இருக்குது.
அப்படியும் வந்து நின்று போகலாம். இப்ப நாங்கள் இந்த அரண்மனையின் வெளித்தோற்றங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். இந்த அரண்மனைக்கு உள்ளுக்குள்ள விடயங்கள் ஒன்றையும் எங்களால் எடுக்க முடியவில்லை. பகுதி ரெண்டில் உங்களுக்கு அரண்மனைக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி இந்த அரண்மனை இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.